வணக்கம் தமிழ் உறவுகளே, விவசாய சொந்தங்களே. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு வந்து பார்த்திங்கன்னா குருத்து பூச்சி, அதாவது தண்டு துளைப்பான்னு சொல்லக்கூடிய குருத்து பூச்சியை பற்றி தான் பார்க்க போகிறோம். பயிர்களில் வந்து அதிக சேதத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பூச்சி தாங்க இது. இது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை கலந்த பழுப்பு நிறத்தில் இருக்கும் இதோட புழு. அதேமாதிரி அந்து பூச்சிகள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா பெண்ணந்து பூச்சி வந்து முன்றக்கையில் இளம் மஞ்சள் கலரில் இருக்கும், முன்றக்கையில் புள்ளிகள் எதுவும் இருக்காது. ஆனால் ஆனந்த பூச்சிகள் வந்து பார்த்திங்கன்னா இளம் மஞ்சள் கலரில் இருக்கும், லேசாக பழுப்பு கலர் இருக்கும், ரெக்கைகளில் புள்ளி இருக்கும். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா பெண் பூச்சியை விட ஆண் பூச்சி வந்து பார்த்திங்கனாக்கா சின்னதாக தான் இருக்கும். இது எவ்வாறு சேதத்தை ஏற்படுத்துதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இளம் பயிராக இப்போ தூர் கட்டுற பருவத்தில் இருந்துச்சுன்னு வைங்களேன், அப்போ இது என்ன பண்ணுனாக்கா நடு குருத்து பகுதியை தாக்கும். நடு குருத்து, அதாவது சின்ன புழுவாக இருக்கும் போதுமே அந்த பயிரோட கணுக்கள் பகுதியில் உள்ளே போய் நடு குருத்து பகுதியை சாப்பிடும். அப்போ நடு குருத்து பகுதி வந்து என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா காஞ்சி காஞ்சி போய் வைக்கோல் போன்றது இருக்கும். அப்போது அதுலேருந்து கருது வராது. அப்போ அந்த தூர் டேமேஜ் ஆகிடும். அதே மாதிரி கதிர் வர விடுற சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த கதிரை வந்து உள்ளே போய் தண்டை போய் நுழைச்சி அந்த தண்டுலேருந்து தண்டை அப்படியே சாப்பிட்டுட்டு சக்கையாக உள்ளே தள்ளி வச்சுருக்கும். இப்போ குருத்து பூச்சியோட அஃபெக்ட் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ குருத்து பூச்சி தாக்குனது வந்து பார்த்தீங்கன்னா நடு குருத்தை பிடிச்சி இழுத்திங்கன்னா அப்படியே தனியாக வரும், அப்படியே வந்துடும். அதேமாதிரி உரிச்சி உள்ளே பார்த்தீங்கன்னா சேதத்தை ஏற்படுத்துறது பார்த்தீங்கன்னா, உரிச்சி உள்ளே பார்த்தீங்கன்னா புழு இருக்கும். அது கருது விடுற ஸ்டேஜில் என்ன பாதிப்பை ஏற்படுத்துன்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி வெள்ளை கதிர் வந்துடும். வெள்ளை கதிரில் ஒரு நோய் ஒன்று இருக்குது, அதை நம்ம அப்புறம் சொல்லுவோம். இந்த வெள்ளை கதிர் வந்துட்டுனா குருத்து பூச்சி அஃபெக்ட் பண்ணுறது அந்த பாருங்க, எங்கே பார்த்தாலும் டேமேஜ் அடிச்சிருக்கும். இந்த குருத்து பூச்சி பகுதியை பிடிச்சி இழுத்திங்கன்னா கையோடய வந்துடும். அப்போது இந்த மாதிரி வரும்போதும் நம்மளுக்கு மகசூல் இழப்பு ஏற்படும். இது வந்து இந்த நாத்தாங்கல் பகுதியில் தான் வந்து இலைகளில் வந்து பார்த்திங்கன்னா நுனியில், இலைகளோட நுனிப்பகுதியில் வந்து இது முட்டையிட்டு வச்சிடும். அதாவது நுனிப்பகுதியில் முட்டை எவ்வாறு இருக்குன்னா வெள்ளை கலந்து அந்த பிளேடு இருக்குது பார்த்தீங்களா, அந்த கலருக்கு இருக்கும், வெள்ளை கலந்து மஞ்சள் நிறத்தில் இருக்கும். மேலே வந்து ஒரு அடர் மஞ்சள் கலர் அளவுக்கு மேலே ஒரு கூடு இருக்கும். அப்போது நாத்தாங்கல் பருவத்தில் இது ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ணிடணும். அதேமாதிரி நடவு செய்யும் போதும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஸ்ப்ரேயிங் போயிட்டு, நாத்தாங்கல் பருவத்தில் தான் அதிகமாக முட்டையிடும். அதனால் ஒரு மருந்து பயன்படுத்திட்டு அப்புறம் நாற்றை எடுத்து வச்சு நட்டோம்னா நல்ல பலன் கிடைக்கும். இந்த குருத்து புழு, இந்த பூச்சியை நம்ம ஏற்கனவே நம்ம பழைய அதாவது இலை சுற்று புழு வீடியோவில் சொல்லியிருக்கோம் லைஃப் சைக்கிள் முறையை. அதேமாதிரி இந்த புழு எத்தனை நாளைக்கு பயிரிலேருந்து சேதத்தை ஏற்படுத்தணும்னு பார்த்தீங்கன்னா 28 நாள் புழு பருவமாக இருக்குங்க. அதாவது இளம் புழுக்களாக இருக்கும் போதும் அந்த கணுக்குள்ளே போய் அந்த கணு குருத்து பகுதியை தாக்குன்னு சொல்லியிருக்கோம். அதேமாதிரி 28 நாள் இந்த புழு வந்து புழு ஸ்டேஜில் இருக்கும். அப்புறம் அடல்ட் ஸ்டேஜ் போகும், அப்புறம் முட்டை ஸ்டேஜில் இருக்கும். இது லைஃப் சைக்கிள் ஒரு 2 மாத காலம், இதோட லைஃப் சைக்கிள் 2 மாத காலம் இருக்கும். அதே மாதிரி நடவு செய்யும் போது ரொம்ப நெருக்க நடவு செய்யக்கூடாது. நடவு செய்யும் போது ரொம்ப நெருக்க நடவு செய்யாதீங்க. தழைச்சத்து அதிகமாக கொடுக்காதீங்க. வயல்வெளிகளை சுத்தமாக வச்சிங்க. அதாவது பூச்சி நோய் தாக்கப்பட்டிருந்த சென்ற ஆண்டு தாக்கப்பட்டிருந்தா அந்த வயல்லேருந்து விதைகளை எடுக்காதீங்க. நல்லா தரமான விதைகளை எடுங்க.
அதேமாதிரி வந்து பார்த்திங்கனாக்கா இதை எவ்வாறு கட்டுப்படுத்துவதுன்னு பார்த்தீங்கன்னா நாற்றாங்கல் பகுதியில் வந்து இதோட தாக்கம் இருக்கும். அதேமாதிரி பயிர் வளர்கிற பருவத்தில் இருக்கும், கதிர் வர்ற பருவம், 3 ஸ்டேஜில் இந்த இதோட தாக்கம் இருக்கும். சில நேரம் கிளைமேட்டு சூழ்நிலைக்கு ஏற்ப இந்த தாக்கம் இருக்கும். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா நாற்று நடும் போதுமே நடுறதுக்கு ஒரு 5 நாளைக்கு முன்னாடி என்ன பண்ணுறீங்கன்னா ஏதாவது ஒரு ஸ்ப்ரேயிங் போயிடுங்க. அப்போது ஏன்னா எதுக்கு சொல்கிறோம்னா ஒரு நாத்தாங்கல் பருவத்தில்னா இது நாத்தாங்கல் பருவத்தில் தான் இது இலையில் நுனியில் முட்டையிட்டு இருக்குன்னு சொன்னோம் பார்த்தீங்களா. இப்போ ஒரு ஸ்ப்ரேயிங் போயிடுங்க. என்ன ஸ்ப்ரேயிங் போகலான்னு பார்த்தீங்கன்னா சிம்பிளாக போயிடுங்க. அதாவது அசட்டாப் ஒரு 100 கிராம், அசட்டாப் ஒரு 100 கிராம், அதாவது ஒரு 30 சென்ட்டு இல்லை 40 சென்ட்டில் நீங்கள் நாற்று விட்டுருந்தீங்கன்னா, அதாவது ஒரு 50 சென்ட்டில் நாற்று விட்டுருந்தீங்கன்னா அசட்டாப் ஒரு 100 கிராம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ப்ரொப்பனாபாஸோ இல்லை அது குளோரிசைபரோ ஒரு 250 ml. அசட்டாப் எதுக்கு நம்ம சொல்கிறோம்னா அசட்டாப் வந்து இந்த அதாவது எந்த புழுவோட முட்டையாக இருந்தாலும் உடைக்கக்கூடிய தன்மையுடையது. அதாவது முட்டையை உடைக்கக்கூடிய தன்மை அசட்டாப்புக்கு நிறைய இருக்குது. அதனால் இந்த குருத்து பூச்சி வந்து ப்ரொப்பனபாஸ் இல்லைன்னா குளோரிசைபர் அந்த மருந்துகள்லாம் சாதாரண இது விலை குறைவாக கிடைக்கும் மார்க்கெட்டில். அதனால் இந்த மருந்துகளை வாங்கி பயன்படுத்திட்டு நடவு செய்யும் போதும் மெயினாக நுனிப்பகுதியை கிள்ளி எரிஞ்சிடுங்க. ஏன்னா முட்டைகள் எப்படி இருந்தாலும் முட்டைகள் இருக்கும், நுனியை கிள்ளிட்டு நடவு செய்கிறது பெஸ்ட்டு. அதாவது நடவு அங்கே கொண்டு நம்ம நடவு செய்யும் போது வந்து பார்த்திங்கன்னா அதிக பாதிப்பை ஏற்படுத்தாது. நாத்தாங்கால் பருவத்தில் நீங்கள் மருந்து அடிச்சிட்டீங்கன்னா நடவு நட்டுருக்கோம் பார்த்தீங்களா, அப்போ வந்து இந்த புழுவோட முட்டையை நம்ம அழிச்சதுனால அதிக பாதிப்பு நடவில் இருக்காது. இப்போ நீங்கள் நடவு வயலில் மருந்து ஸ்ப்ரே பண்ணும்போது இப்போ நீங்கள் ஒரு 50 சென்ட் நாத்தாங்கால் நாற்று விட்டுருந்தீங்கன்னாக்கா அது நீங்கள் போய் நடவு செய்யும் போதும் ஒரு எப்படியும் ஒரு 2 ஏக்கர் நடவு செய்கிறீங்கன்னு வைங்களேன். அப்போ இந்த 2 ஏக்கருக்கும் மருந்து அடிக்கணும். 2 ஏக்கருக்கும் குருத்து பூச்சியோட தாக்கம் இருக்கும், செலவினங்கள் அதிகமாக போகும். அப்போது நாத்தாங்கல் பருவத்தில் 50 சென்ட்லேயே மருந்து அடிச்சிட்டிங்கன்னா அதாவது செலவினங்களை பாதியாக குறைச்சிக்கலாம். அதுக்காக தான் நம்ம நாத்தாங்கல் பருவத்தில் இது மருந்து அடித்து ஓரளவு கண்ட்ரோல் பண்ணிடுங்க. நடவு வயலில் வந்ததுன்னா பிறகு நட்டுட்டோம், கருது வர்ற ஸ்டேஜில் வந்துட்டுனா குளோரோஃப்ளோரான் டி லிபரலுங்கிறத ஏக்கருக்கு 40 மில்லி பயன்படுத்துங்க. அதே மாதிரி குளோரிபைரிபாஸ் அந்த மருந்தை வந்து ஏக்கருக்கு 250 ml பயன்படுத்துங்க. அதே மாதிரி குருத்து பூச்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா கார்டாப் ஹைட்ரோகுளோரின்னு சொல்லக்கூடிய அந்த பூச்சிக்கொல்லியானது ஒரு ஏக்கருக்கு 250 கிராம் பயன்படுத்துங்க. அதே மாதிரி குளோரோஃப்ளோரான்னு சொல்லக்கூடிய அந்த மருந்தாக இருந்தால் 250 ml பயன்படுத்துங்க. இது மாதிரி நீங்கள் பயன்படுத்த டேங்க் அதிகப்படுத்தி அடிங்க, 10 டேங்கு குறையாமல் அடிச்சிடுங்க. அப்படி அடிப்பதன் மூலம் இந்த குருத்து பூச்சிலேருந்து நீங்கள் முழுமையாக விடுபடலாம். இதுவரையும் நம்ம குருத்து பூச்சியோட முழு தகவல் A to Z தகவல் பார்த்துட்டோம். இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் இப்போ மருந்துகளை பயன்படுத்தி இந்த மாதிரி நடவு முறைகளை பயன்படுத்தினீங்கன்னா குருத்து பூச்சியிலேருந்து குருத்து பூச்சிகளை முழுமையாக கட்டுப்படுத்தக்கூடிய சூழ்நிலையே ஏற்படும். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ பார்த்துட்டு அப்படியே போயிடாதீங்க. VIVASAYI MAGAN A to Zங்கிற சேனலை தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தவறுகள் இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறந்துடாமல் அமுங்க. நன்றி, வணக்கம்.